நாளைய வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய இன்றைய எண்ணம் மற்றும் செயல்களில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். கடின உழைப்பை விட ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இலக்குகளை தீர்மானிக்காதீர்கள், பழக்கங்களை தீர்மானியுங்கள். நம் பழக்கங்களே வாழ்க்கையாக மாற்றம் பெறும். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற மூன்று வழிகள். பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடத்திலிருந்து பெற முயலுங்கள். அதிர்ஷ்டத்தை நம்பி நாட்களை வீணாக்குவதை விட உங்களை நம்பி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்தால் வெற்றி நிச்சயம். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் யோசித்து பார்த்து முடிவெடுப்பதற்குள் காலமும் கடந்திருக்கும், உங்களுக்கான வாய்ப்பும் நழுவி போயிருக்கும். அப்போது வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை. வருமானம் உயர வேண்டும், வாழ்க்கை நிலை மாற வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். தேவையான திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நான் இப்படியே தான் இருப்பேன், ஆனால் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கடைசி வரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான்.